வணக்கம் நண்பர்களே. இந்த காசி, கயா, allagabad என்று அழைக்கக்கூடிய triveni sangamam, அயோத்தி ராமர் கோவில், இந்த இடங்களெல்லாம் சுற்றி காட்டுவதற்கு ட்ரெயினில் சாப்பாடு, சுற்றி பார்க்கும் இடங்களில் 3 வேளை உணவுடன் வெறும் 10,000 ரூபாய்க்கு மிக மிக குறைந்த கட்டணத்தில் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். திருச்செந்தூர் ஸ்ரீ முருகன் குடும்ப அறக்கட்டளை சார்பாக வரவேற்கக்கூடிய காசி போகலாம் வாங்க 2025 நவம்பர் மாத சுற்றுலா. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 2025 நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11 மணி அளவில் நமது கோவைக்கு அருகில் உள்ள பொள்ளாச்சியிலிருந்து இந்த அறக்கட்டளையுடைய சிறப்பு ரயிலானது புறப்பட இருக்கிறது. இந்த ரயிலானது பொள்ளாச்சி அப்படியே காசி நோக்கி செல்ல இருக்கிறது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் சுற்றுலால நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக கீழ்காணும் நம்பருக்கு போன் செய்து மேற்கொண்டு தேவைப்படும் விவரங்களை பெற்றுக்கொண்டு 5000 ரூபாய் முன்பணம் செலுத்தி உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள்.